நான் வேணும்ன்று என்னை கைவிடல, ஜெயிக்க வச்சிருக்குது. ஜெயிக்க வச்சிருக்குன்னா எங்கள் தம்பிக்கு பையன் பிறந்துடுச்சு. அதனால் நான் காலையில் போய் கோயிலில் வேண்டிக்கிட்டேன். எங்கள் தம்பி ஒய்ஃபுக்கு இடுப்பு வலி பிடிச்சிக்கிச்சு. அதனால் இன்றைக்கி அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தேன். இன்றைக்கி நியூஸ் வந்துச்சு, பையன் பிறந்துச்சுன்னு சொல்லி அப்பா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ரொம்ப அதான் மக்கள் உண்மை. ஆனால் நல்லபடியாக பிறந்துடுச்சுல்ல, அது போதுன்றது தான் எனக்கு நம்பிக்கை. அதனால் நல்லபடியாக பிறந்துடுச்சு. நான் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் வாழ்க்கையில் குழந்தை நல்லபடியாக பிறக்கணுன்றது என்னோடய பெரிய ஆசை. அதனால் அந்த குழந்தைக்கு ஆல் the best பண்ணுங்க, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த குழந்தைய போய் பார்க்க போகிறேன். கண் இன்னைக்கு போகணும். சரி பாருங்க.